Hello friends, welcome to Korappanayakanpatti Blooming Petals.
ஓவியாக்கு கடுமையான பசி. அம்மா அவளுக்கு தட்டில் சோறு போட்டு கொடுத்தார். ஓவியா சாப்பிட ஆரம்பித்தாள். அப்பொழுது தட்டில் இருந்த சோற்று பருக்கை ஒன்று துள்ளி குதித்து வெளியே வந்தது. உடனே ஓவியா அதை தட்டில் வைத்தாள். அது மீண்டும் துள்ளியது. ஓவியா அதை எடுக்க முயற்சித்தாள். அது பிடிபடாமல் உருண்டு ஓடியது. ஓவியா என்னடா இது அதிசயமாக இருக்கே என வியந்தாள். அவள் மீண்டும் அந்த சோற்று பருக்கையை முயற்சித்த போது என்னை விட்டுவிடு என்று அந்த சோற்று பருக்கை பேசியது.
அடடா, சோறு பேசுதே.
ஆமா, நான் பேசுவேன். ஏன் நீ மட்டும்தான் பேசணுமா? நான் பேசக்கூடாதா?
சோற்று பானையில் போட்டு கொதிக்க வச்ச பிறகு கூட நீ எப்படி உயிரோடு இருக்க?
என்னைய மண்ணுக்குள்ள போட்டு மூடி வச்சப்பவே நான் உயிரோடு தான் இருந்தேன்.
அச்சச்சோ, உன்னை ஏன் மண்ணுக்குள்ள போட்டு மூடி வச்சாங்க?
அட பாப்பா, உனக்கு தெரியாதா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ வளர்ந்த கதையை சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என் கதையை இது வரைக்கும் யாருமே கேட்டதில்ல. நீ தான் முதல்ல கேட்டிருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, உன் கதையே சொல்லுப்பா, நான் சாப்பிட்டுக்கிட்டே கேட்கிறேன்.
முதல்ல நெல் விதையா இருந்த என்னைய மண்ணுக்குள்ள விதைச்சாங்க. அப்ப நான் மண்ணுக்குள்ள புதைஞ்சிடுவேன்.
அச்சச்சோ, மண்ணுக்குள்ள ஒரு இருட்டா இருக்குமே, உனக்கு பயமா இல்லையா?
ம், பயம்தான் எப்படி உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும்? அது எனக்கு பழகிருச்சு.
ஓ, அப்புறம் என்ன ஆகும்?
நிறைய தண்ணி பாய்ச்சுவாங்க.
ஐ, அடடா, தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் இருந்தா உனக்கு மூச்சு முட்டாதா?
அது சரி, தண்ணீர் தண்ணீரில் மூழ்கி தானே நான் செடியாக வ- வளர முடியும்.
முளைத்து வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்?
கும்பலா வளர்ந்த எங்களை தனித்தனி நாற்றா நடுவாங்க.
அப்ப உன் நண்பர்கள் எல்லாம் தூர தூரமாய் போய் விடுவாங்களா?
ஆமா, அப்பதானே நாங்க நல்லா அடர்த்தியான செடியா வளர முடியும்.
ஓ, அப்புறம் என்ன ஆகும்?
நான் பெரிய பயிராகி கதிர் விட்டு கதிர்ல பால் பிடிச்சு அதுக்கப்புறம் நான் நெல் நல்லா விளைஞ்சி நெல்மணியா ஆகிட்டேன்.
ஓ, அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
என்னது? என்னை அ- நெல்மணியை பிரிச்சு அரிசி ஆலைக்கு வித்துட்டாங்க.
அப்ப உன் சொந்தக்காரங்கள் எல்லாம் து- பிரிச்சு விடுவாயா?
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
ஆமா, அதுக்கு பிறகு என்னை வாங்கினவங்க சுடு தண்ணியில போட்டு காய வே- வேக வச்சு காய போட்டுட்டாங்க.
ஐயையோ, சுடு தண்ணியில போட்டப்போ உனக்கு எரிச்சலா இல்லையா?
ம், எனக்கு அது பழகிருச்சு.
அப்புறம் உன்னைய என்ன பண்ணாங்க?
ஒரு பெரிய மிஷின்ல என்னை தூக்கி போட்டாங்க. அது நல்லா சுத்தி என் மேல் ஒட்டியிருந்த உமியை கலட்டி விட்டுருச்சு.
அச்சச்சோ, அப்ப உன் தோலை கழட்டிட்டாங்களா?
ஆமா, அப்பதானே நான் அரிசி ஆவேன். நீங்க என்னை நல்லா சமைச்சு சாப்பிடலாம்.
ஐயோ பாவம் நீ.
எல்லோரும் என்னைய கருக்கு முறுக்குன்னு பல்லால அரைச்சி தின்பாங்க.
நீ மட்டும்தான் எனக்காக பாவப்படுற.
அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்ணாங்க?
அதுக்கப்புறம் மீண்டும் கடையில் கொண்டு வந்து வித்துட்டாங்க.
புது இடத்துக்கு வந்திருக்குமே என பயமா இல்லையா?
இல்லையே, நான் இங்கே வரலைன்னா உன்ன மாதிரி நல்ல நண்பர் கிடைச்சிருப்பாங்களா? சரி சரி, மீதி கதையை கேளு.
ம், சொல்லு.
அதுக்கப்புறம் உங்க வீட்டிற்கு கூட்டிட்டு வந்தாங்க. இல்ல இல்ல, தூக்கிக்கிட்டு வந்தாங்க. உங்க வீட்டிற்கு வந்தேன், உங்க பானையில் சோறானேன், இப்ப உன் தட்டில் இருக்கேன்.
ஓ, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு பல கட்டத்தை தாண்டி தான் எங்களுக்கு உணவா கிடைக்கிற. எனக்கு இத்தனை நாள் இது தெரியாது. நான் பல நாள் சோறு சாப்பிடாமல் குப்பையில கொட்டியிருக்கிறேன். என்னை மன்னிச்சிடு. சரி, இப்படி நீ உருவாக யார் காரணம்?
நான் உருவாக காரணம் விவசாயிகள் தான். அவர்கள் தான் நிலத்தை உழுது எங்களை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு நாற்றாக்கி பயிராக வளர்த்து அறுவடை செய்து உங்களுக்கு உணவாக அளிக்கின்றன.
இப்படி மக்கள் அனைவரும் பசியார பாடுபடும் விவசாயிகளுக்கு வணங்குகிறேன்.
ஓவியாவும் சோறும் இப்படியே க பேசிக்கொண்டு நல்ல நண்பர்களா ஆகிவிட்டார்கள்.
நன்றி.
நன்றி.
நன்றி.